வணக்கம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to FoodooMom Kitchen. நம்ம வந்து இந்த பெருங்காயம் பார்த்திங்கன்னா ஜிபிசி பெருங்காயம். இது வந்து நான் ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினேன். நல்ல நிறைய நாள் வருதுங்க. லாஸ்ட் மந்த்து வாங்கினோம். இன்னும் நிறைய பாதி இருக்குது. அப்படியே 2 மாதத்துக்கு வருது. 2 மாதத்துக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். இன்னும் இருக்குது. ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது, நல்லாயிருக்கு. இது பாருங்கள், தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது. நான் அப்படியே அந்த அடைக்கு தண்ணியிலே ஊற போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒர்த்து தான், நம்ம வாங்கலாம். அது மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக பிச்சு போடாமல் அதுலேயே ஸ்கொயர் ஸ்கொயராக நல்லா வச்சுருக்காங்க. போட்டு இவ்வளோ இருக்குது, நிறையா இருக்குது, வாங்கலாம். நல்லா ஒர்த்து, நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது, பீஸ் பீஸாக. அதான் வாங்கியிருக்கோம் நாங்கள். இருக்குது நமக்கு அந்த பெருங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். இப்போ அடைக்கி தண்ணியிலே ஊற போட்டு வச்சுட்டேன். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கிறதால நம்ம அரைக்கும் போது அப்படியே மஞ்சிடும். அதனால் அப்படியே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸ்கொயர் ஸ்கொயராக 2 ஸ்கொயர் போட்டு வச்சுருக்கேன். அடமாவு அடைக்கி ஊற போட்டு வச்சுருக்கோம். 4 காஞ்ச மிளகா, இதில் வந்து ஒரு அரை அழாக்குக்கு பருப்பு, எல்லாம் கலந்த பருப்பு, 2 2 ஸ்பூன் எல்லா பருப்பும், துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, எல்லா பருப்பும் போட்டிருக்கேன். இல்லை எல்லாமே 2 2 ஸ்பூன் கலந்து போட்டிருக்கேன். இது வந்து ஒரு அரை அழாக்கு அரிசி, கால் அழாக்கு பச்சரிசி, கால் அழாக்கு புழுங்கரிசி. இது 2 பேருக்கு தான் அடை, அதனால் கம்மியாக போட்டிருக்கேன் நான். அப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கேன். வெங்காயம் சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால தான். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. இதை அரைக்கும் போதே இது வந்து கிள்ளி போட்டு தாளிக்கலாம். நான் அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிட போகிறேன். சோம்பு, பூண்டு பல் ஒரு 5 பூண்டு பல் பார்த்திங்கன்னா இதுலேயே பெருங்காயம், பூண்டு பல் எல்லாம் இதிலே போட்டு வச்சுருக்கேன் நான். அதே மாதிரி காஞ்ச மிளகாவும் 4 மிளகா போட்டு வச்சுருக்கோம் காரத்துக்கு. நம்ம இப்போ அடமாவை அரைச்சிடலாங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா முதல்ல அரிசி அரைச்சிடலாம், அதுக்கப்புறம் பருப்பு அரைச்சிடலாம். ஒன்று ஒன்றா அரைச்சி ஆட் பண்ணிடலாம். வாங்க, அடை ரொம்ப நல்லாயிருக்கும். இது சிறுதானியத்துலேயும் செய்யலாம். இன்றைக்கி நான் சாதா சாப்பாட்டு அரிசிலையும் பச்சரிசியும் கலந்து தான் செய்கிறேன். உளுத்தம்பருப்பு மட்டும் கருப்பு உளுத்தம்பருப்பு, தோல் உளுத்தம்பருப்பு கலந்துருக்கேன். அடமாவை அரைச்சிட்டு பார்க்கலாம். முதல்ல அரிசி அரைச்சிக்கலாம். அரிசி மாவு அரைச்சாச்சு. அடுத்தது நம்ம முதல்ல மிளகாயும் பெருங்காயம் பூண்டு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் பருப்பு கலந்துக்கலாங்க. அதில் பாருங்கள், குறை குறைன்னு மிளகாவும் பூண்டு பெருங்காயம் எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ இதுலேயே பருப்பு போட்டு அரைச்சிக்கலாம். குறை குறைன்னு அரைச்சா போதும். பருப்பு அடைக்கி தானே, நைஸாக அரைக்க வேண்டாம். அரிசி தனியாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம பருப்பையும் அரைச்சிக்கலாம். பருப்பு போட்டாச்சு. இதுலேயே நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து கிள்ளி போட்டாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இதிலேயே போட்டு ஓட்டிடுறேன். அந்த ஃப்ளேவர் நல்லா இறங்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்றா ஓட்டிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிட்டோம். இதுலேயே நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு பவுடர் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ பருப்பு அரைச்சோம்ல, அதை அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எல்லாத்தையும் கலந்துட்டோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் உப்பு போட்டுக்கிறேன். கலந்துட்டு நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கம்மியாக செய்கிறோம், எங்கள் பையனுக்கும் எனக்கும் மட்டும்தான், ரெண்டு பேருக்கு மட்டும் கம்மியாக போட்டிருக்கேன். குவான்டிட்டி ரொம்ப கம்மி. என் வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும், பையனுக்கு வந்து அடை தோசை மாதிரி செய்வேன். எனக்கு வந்து சாதா தோசை மாதிரி அடையில் ஊற்றிப்பேன். பையனுக்கு வந்து கொஞ்சம் மொத்தமாக நம்ம தவளை அடை மாதிரி ஊற்றுவேன். அப்படி செஞ்சால் தான் எங்கள் பையனுக்கு பிடிக்கும். உப்பு கரெக்டாக இருக்குங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயமும் இந்த தேங்காய் பையும் பல்லு பல்லாக கீனி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் போட்டு தாளிச்சிட்டு இதையும் போட்டு வதக்கிட்டு இதிலே கொட்டிடலாம். ஒரு வதக்கு வதக்கி கொட்டிடலாம். அப்படி இல்லைன்னா பச்சையாக கூட போட்டுடலாம், வதக்காம கூட. என்ன உடனே சாப்பிட தான் போகிறோம், நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். அதனால் அது வெந்துடும், தவளை அடை நல்லா வெந்துடும். அதனால் அப்படியே கூட போட்டுடலாம், வதக்க வேண்டியில்லை, அப்படியே நான் போட்டுறேன். எப்பயும் வதக்கி தாளித்து தான் போடுவேன். இப்போ எங்கள் ரெண்டு பேருக்கு தானே, அதனால் அப்படியே வெந்துடும். ஆயிலில் தவளை அடை மாதிரி போடும்போது நல்லா வெந்து போயிடும். அதனால் வதக்கலை, பச்சையாகவே போட்டுறேன் நான். இப்போ இதை இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு தவளை அடை ஒரு பக்கமும் சாதா அடை ஒரு பக்கமும் ஊற்றி காட்டுறேன். தவளை அடைக்கு நம்ம ஊற்றிட்டோம், கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிருக்கோம் பாருங்கள். சுற்றி எண்ணெயும் இருக்குது, வெந்துகிட்டே இருக்கட்டும். அது மெதுவாக வேகட்டும், திருப்பி போடலாம். ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம், மெதுவாக வந்துட்டு இருக்கட்டும். இந்த சைடில் சாதா அடை எனக்கு ஊற்ற போகிறேன். தோசை மாதிரி தான் ஊற்றிப்போம், கொஞ்சம் மொத்தமாக இருக்கும் அடை. மெல்லிசாக எவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். இது வெங்காயமும் தேங்காவும் இருக்கிறதால நம்ம மெல்லிசாக ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. அடை வந்து இப்படி தான் இருக்கணும். இன்னும் குட்டியாக ஊற்றிக்கலாம், பெருசாக ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சுற்றி ஊற்றியாச்சு, ஒரு ஸ்பூன் மேலே ஊற்றியாச்சு. ஆயில் வந்து ஒரு ஏஜ் ஆக ஆக கம்மி பண்ணிக்கணுங்க. அதனால் நான் கம்மியாக ஊற்றிருக்கேன். சின்ன வயசாக இருந்தால் கொஞ்சம் அடையில் ஆயில் கொஞ்சம் நிறையா ஊற்றி வேக வைக்கலாம். நம்ம ஏஜ் ஆக ஆக ஆயில் கம்மி பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுவும் ஸ்லோ ஃபயரில் தான் இருக்குது, அப்படியே வந்துகிட்டே இருக்கட்டும். நடுப்புற வந்து இப்படி ஒரு சின்ன ஓட்டை போட்டுட்டு அதில் கூட நம்ம ஆயில் விட்டால் சீக்கிரம் வேகும்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு ஓட்டை போட்டு ஆயில் விட்டுருவோம்ல, வெந்துகிட்டே இருக்கட்டும். இந்த சைடும் வெந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கோம். நம்ம வந்து பார்க்கலாம், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வெந்துருச்சுன்னா அப்படியே திருப்பி போட்டுடலாம். ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருக்கோம். அடை வந்து திருப்பி போட்டுட்டோம், வெந்துகிட்டே இருக்கட்டும். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வெந்துகிட்டே இருக்கட்டும், வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இதுவும் ஸ்லோ ஃபயரில் தான் வச்சுருந்தோம். இது வந்து ஜல்லிக்கரண்டியால் எடுக்கணும். இந்த மாதிரி குழுவாக இருக்கிறதுக்குலாம் இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டி யூஸ் பண்ணணுங்க. தோசை திருப்பி யூஸ் பண்ண முடியாது. பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. நல்லா மொர மொரன்னு வெந்துட்டுருக்கு. சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லா மொர மொரன்னு வேகணும். ஸ்லோ ஃபயரில் நல்லா மொர மொரன்னு வெந்தால் தான் நல்லாயிருக்கும். என் சன்னுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் எப்பயுமே எங்கள் பையனுக்கு இப்படி தான் ஊற்றுவேன். இது மெதுவாக ஸ்லோ ஃபயரில் நல்லா வேகணும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொர மொரன்னு இருக்கும். இப்படி மூடி வச்சிடலாம், வேகட்டும். இந்த தோசையும் அடை தோசையும் வெந்துட்டுருக்கு, வேகட்டும் ஸ்லோ ஃபயரில். இது நம்ம 2 நிமிஷம் வச்சு வந்து பார்க்கலாம். நம்ம வந்து ஆனியன் டைம் கொடுத்துட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள், அடை நல்லா சூப்பராக வெந்துருச்சு. எடுத்துடுவோம். இப்போ அடை வந்து எம்மியாக சூப்பராக வந்துருச்சு. சாதா அடை வச்சு எடுத்துடுவோம். இப்போ அடை வந்து எம்மியாக சூப்பராக வந்துருச்சு, சாதா அடை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தவளை அடை மாதிரி இருக்கிற அடையும் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மொர மொரன்னு ஆகிடுச்சு. அடையும் சூப்பராக வந்துருச்சு. தவளை அடை, சாதா அடை ரெண்டும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு கொஞ்சமாவது தான் போட்டேன் நான். சின்னோண்டு அழாக்கில் தான் போட்டேன், ரெண்டு தான் போட்டேன். பருப்பு எல்லாம் சேர்ந்து இதில் ரெண்டு, அரிசி வந்து புழுங்கரிசி ஒன்று, பச்சரிசி ஒன்று, இந்த குட்டி அழாக்கில் தான் போட்டேன். அது இவ்வளோ வந்திருக்கு. இதில் தேங்காவும் வெங்காயமும் ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்று ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததும் அடுத்த அடையும் நம்ம ஊற்றிடலாமா? ஊற்றிதில் தவளையுமே தவளை அடை மாதிரி ஊற்றினா எண்ணெய் நிறையா ஊற்றணும்.
இந்த அடை ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள். ப்ரோட்டீன் சத்து ரொம்ப நிறைஞ்சது. இதே மாதிரி சிறுதானியத்துலேயும் செய்யலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.